ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plantpocket YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து வீடியோ வந்து லோட்டஸ் டோர்மென்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க, சிஸ்டர் ஏன் நீங்கள் வந்து லோட்டஸ் டியூபர் வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தீங்க, இப்போ வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கீங்க, எதனால் வந்து நீங்கள் வந்து டியூபர் சேல் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு ஒரே என்கொயரி. நிறைய பேர் வந்து எங்களுக்கு அந்த டியூபர் வேணும், இந்த டியூபர் வேணும் அப்படின்னு எல்லாம் கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்போ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் வந்து ஏன் லோட்டஸ் டியூபர் வந்து இப்போ சேல் பண்ணலை, அதுக்கான ரீசன் என்ன, அதே மாதிரி லோட்டஸ் டார்மென்சி என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நான் வந்து இப்போது லோட்டஸ் டியூபர் வந்து சேல் பண்ணாத ரீசன் வந்து லோட்டஸ் டியூபர் வந்து எனக்கு அப்ரூட் பண்ணுறதுக்கு நிறையவே இருக்குது. நான் வந்து அப்ரூட் பண்ணி எடுக்காமல் இருக்கேன். அதுக்கான காரணம் என்னென்னா, இப்போ தாமரை செடி எல்லாமே வந்து டார்மென்சி டைமில் போயாச்சு. டார்மென்சி டைம் என்னன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த டார்மென்சின்னு சொல்கிறது உறக்க நிலை அப்படின்னு சொல்கிறோம். உறக்க நிலைன்னா இப்போ நம்ம வந்து நைட்டு தூங்கிட்டு இருக்கோம், நம்ம வந்து ஏதாச்சும் சவுண்டு கேட்டால் தானே எழும்புவோம் காலமை. இல்லைன்னா காலமை வந்து நம்ம எழும்புறது ஒரு ரொட்டீன் மாதிரி இருக்குது. இப்போ வந்து நைட்டு டைம் நம்ம தூங்குறோம், காலமை வந்து எழும்புறோம். கிட்டத்தட்ட இந்த டார்மென்சி, லோட்டஸ் டார்மென்சின்னு சொல்கிறது ஒரு ஹோமா ஸ்டேஜில் இருக்கிறது மாதிரி தான். இப்போ ஹோமா ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இப்போ கண்ணெல்லாம் வந்து ஓப்பனாக தான் இருக்கும், ஆனால் அவங்களுக்கு உயிர் இருக்கும். அவங்களால வந்து எதுவுமே பண்ண முடியாது. அப்படி தானே? நம்மளால் வந்து எதுவுமே பண்ண முடியாத ஒரு செயலிழந்த அவஸ்தையில் இருப்போம் இல்லையா? அதை தான் வந்து நம்ம இந்த லோட்டஸ் டார்மென்சி அப்படின்னு சொல்கிறோம். உறக்க நிலையில் இருக்கிறது, அதாவது ஹோமா ஸ்டேஜ் மாதிரி இருக்கிறது தான் வந்து நம்ம இந்த லோட்டஸ் டார்மென்சின்னு அப்படி சொல்கிறோம். இந்த டார்மென்சி டைம்னு சொல்கிறது எப்படின்னா, இது நிறைய பேர் சொல்கிறாங்க இது வந்து குளிர் டைம் ஆனனால வந்து லோட்டஸ் வந்து உறங்குது, தாமரை செடி உறங்குது அப்படின்னு. அது கிடையாது. இது உறக்கத்தை மட்டும் சார்ந்தது கிடையாது, இந்த குளிர் டைமை மட்டும் சார்ந்தது கிடையாது. இந்த டார்மென்சி டைம்னு சொல்கிறது ஒரு பயாலஜிக்கல் கிளாக்கு, இதை வந்து பேஸ் பண்ணி இருக்குது. சில கால மாற்றத்தாலேயோ இல்லை ஏதாச்சும் ஒரு சம்பவத்தாலேயோ வந்து லோட்டஸ் வந்து உறங்குற நிலையில வந்து போகுது. இந்த டைமில் வந்து நீங்கள் டியூபர் வாங்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக வேஸ்ட்டு தான். நீங்கள் காசு கொடுத்து வாங்குறது வேஸ்ட்டே வேஸ்ட்டு தான். ஏன்னா இந்த டைம், இந்த நவம்பர் பகுதியிலிருந்தே, இந்த நவம்பர் மிடில் இருந்தே இந்த டார்மென்சி டைம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இது வந்து குளிர் டைம் ஆனனால மட்டும் இல்லை இந்த டார்மென்சி டைம்னு வர்றது. நவம்பர் மாதம்னாலே வந்து தாமரை எல்லாமே, இந்த ஹைப்ரிட் வெரைட்டியில் வரக்கூடிய தாமரை கிழங்கு எல்லாமே உறங்குற நிலைக்கு போகுது. ஒரு மாதிரி செயலிழந்தது மாதிரி, ஒரு மாதிரி இறந்தது மாதிரி ஒரு ஸ்டேஜில் வந்து போகுது. இந்த டைம் வந்து நம்ம லோட்டஸ் டியூபர் வாங்கி வச்சோன்னா கண்டிப்பாக வந்து அதில் பூ வராது. நிறைய பேர் வந்து இப்போவும் கேரளாவில் வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்து மக்களும் ஏமாந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு டைம் வாங்குறவங்களுக்கு தெரியாது இந்த டைம் வந்து நம்ம டியூபர் வச்சா இதில் வந்து பூ வராது அப்படின்னு. அதே மாதிரி இந்த டார்மென்சி டைம்னு சொல்கிறது எப்படின்னா, இப்போ திடீர் ஒரு டியூபர் நம்ம வைக்கிறோம், அந்த டியூபர் வச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வர்றது என்னதாக இருக்குன்னா டியூபர் வச்சதுக்கப்புறமா இது வந்து ரன்னராக வளர ஸ்டார்ட் ஆகும், அப்படி தானே? அதுக்கப்புறமா வந்து காயின் லீஃப் வரும். அப்போ இந்த டார்மென்சி டைமில் எப்படின்னா இந்த லீஃப் வந்து கொஞ்சம் ஒரு லீஃப் வருது, 2 லீஃப் வருது, லீஃப் வந்து கொஞ்சம் பெருசாகுது. அதுக்கப்புறம் வந்து இந்த லீஃபோட சைஸே வந்து சின்னது சின்னதாக மாறும். அதுக்கப்புறம் வந்து பூவும் நமக்கு பார்க்க முடியாது, மொட்டுமே வராது அதுலேருந்து. இதை தான் வந்து டார்மென்சி டைம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ நீங்கள் கேட்குறீங்க, நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க, சிஸ்டர் அப்போ பூவெல்லாம் காமிச்சிட்டு இப்போ வந்து விட்டுட்டு தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பூவெல்லாம் காமிச்சு விற்கிறதெல்லாம் வந்து 2 மாதம் முன்னாடி அவங்க நட்ட டியூபராக இருக்கும். அந்த டியூபரில் வந்து கண்டிப்பாக வந்து பூ வந்திருக்கலாம், இல்லைன்னா முட்டு வந்திருக்கலாம். இப்போ நான் வந்து 2 மாதம் நட்டதில் வந்து 2 மாதம் முன்னாடி நட்டதுலேருந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு 4-5 வெரைட்டிஸில் இப்போ வந்து பூ வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் என்னென்னா அதே இதில் 2 மாதம் நட்டதில் சில வெரைட்டி வந்து டார்மென்சி டைமில் டார்மென்சி பீரியடில் போயாச்சு. அப்படின்னா சில வெரைட்டியில் வந்து இப்போவும் நான் 2 மாதம் முன்னாடி நட்டதில் சில வெரைட்டியில் முட்டும் வந்திருக்கு, பூவும் வந்திருக்கு. ஆனால் சில வெரைட்டி என்னாச்சுன்னா முட்டு வந்திருக்கு, அதோட வந்து அது செயலிழந்தது மாதிரி அப்படியே நிற்குது 2 மாதம் முன்னாடி நட்டது. அப்போ ஒன்று நீங்கள் நினச்சி பாருங்கள், 2 மாதம் முன்னாடி நட்டதே வந்து சிலதில் தான் பூ வந்திருக்கு, சிலது வந்து அப்படியே டார்மென்சி டைமில் அப்படியே போயாச்சு. அப்போது டார்மென்சி டைமில் போனதுக்கப்புறம் புதுசாக நம்ம ஒரு டியூபர் வாங்கி வைக்கும்போது கண்டிப்பாக அதுலேருந்து வந்து எந்த இலையுமோ அதே மாதிரி தான் வந்து ஃப்ளவருமே வராது. அப்படியே இலை வந்தாலும் 1-2 இலை வரும். அதுக்கப்புறம் அதோட சைஸ் வந்து சின்னது சின்னதாக வந்து கம்மியாகும். தாமரைக்கு வந்து கண்டிப்பாக சரியான க்ரோத்து இந்த நவம்பர், டிசம்பர், ஜான்வரி இந்த 3 மாதம் வந்து டார்மென்சி பீரியடு தான். இந்த டைமில் கண்டிப்பாக நீங்கள் யார்கிட்டேருந்து ஏமாந்து டியூபர் வந்து வாங்கி வைக்காதீங்க. அதுக்கப்புறம் இந்த ஜான்வரி லாஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் வந்து ஃபெப்ரவரி ஸ்டார்ட் ஆகும்போது தான் ஒரு சீசன் டைமே ஆகுது. இப்போ வந்து நீங்கள் நினைப்பீங்க, நிறைய பேர் வந்து நினைக்கிறாங்க குளிர் அடிக்கிறதுனால தான் இந்த டார்மென்சி வருது அப்படின்னு. காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சில டைம் வந்து நல்லாவே வெயில் இருக்குது, ஆனாலும் வந்து ஏன் அப்படியே வளர்ச்சி இல்லாமல் இருக்குது? அது என்னென்னா டார்மென்சி பீரியடில் ஆயாச்சு. அதனால தான் வந்து காலமாக வெயில் அடித்தாலும் வெயில் அடிக்கிற ஒரு சூழ்நிலை வந்து தாமரை செடிக்கு பட்டாலும் வெயில் பட்டாலும் தாமரை செடியால் வந்து வளர முடியலை. அந்த வளர முடியாத சூழ்நிலையை தான் நம்ம வந்து டார்மென்சி பீரியட் அப்படின்னு சொல்கிறோம். தாமரையோட லைஃப் சைக்கிள் வந்து முடிஞ்சு போகிறதையும் நம்ம வந்து டார்மென்சி அப்படின்னு தான் சொல்கிறோம். அது ஒரு வகையான டார்மென்சி. இப்போ வந்து தாமரை எவ்வளோ தன்னால் முடியுமோ அவ்வளோ வந்து அது பூ தந்து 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 நமக்கு இருக்குது. தந்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம இப்போ தாமரை நட்டோம் இல்லை, தந்ததுக்கு அப்புறமா அதோட அடியில் வந்து டியூபர் வந்து உருவாகுது. ரன்னராக மாறி அந்த ரன்னர் வந்து தாமரை இப்போ நம்ம வச்சிருக்கோம், மேலே வந்து நமக்கு பூ கிடைக்குதுன்னா அடியில் கண்டிப்பாக வந்து ரன்னராக வளர்ந்து அதுக்கப்புறமா டியூபர் வந்து அது நமக்கு தந்துட்டு தான் இருக்குது. அந்த டியூபர் எல்லாமே வந்து ஃபுல்லாக அந்த ரன்னர் வந்து சுற்றி சுற்றி வளர்ந்து டியூபராக மாறினதுக்கப்புறம் அந்த தாமரை செடிக்கு அந்த டப்பில் வளர்றதுக்கான ஸ்பேஸு கிடைக்காது. அப்போ என்ன ஆகுதுன்னா பூ தர்றதை வந்து அந்த தாமரை வந்து ஸ்டாப் பண்ணுது, பூவே வராமல் இருக்குது. நீங்கள் திடீர்னு நினச்சி பார்ப்பீங்க, இப்போ டியூபர் நம்ம வாங்கி வச்சு அது வளர்ந்து பூவெல்லாம் தந்தாச்சு, கொஞ்ச நாள் கொஞ்சம் மாதம் பூ தந்துட்டே இருக்குது, திடீர்னு என்னடா பூவே வர மாட்டேங்குது, முட்டும் வர மாட்டேங்குது, இலையுமே வந்து சின்னதாயிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருக்கீங்க இல்லை? அதுதான் வந்து அது என்னென்னா தாமரையோட லைஃப் சைக்கிள் அதோட முடிஞ்சு போச்சு. ஏன்னா அடியில் வந்து டியூபர் வந்து வளர்ந்து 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 அந்த டியூபர் அதுக்கு மேலே வளர்றதுக்கான டைமும் அதே மாதிரி தாமரை வந்து செடியாக வளர்றதுக்கான ஸ்பேஸ் வந்து அதுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஃபுல்லாகவே வந்து டியூபர் சுற்றி வளர்ந்தாச்சு. அப்போ தான் வந்து தாமரை வந்து டார்மென்சி ஸ்டேஜில் மாறுது. அது ஒரு வகையான டார்மென்சி. அப்போ அந்த டைமில் தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த தாமரை கிழங்கை வந்து அப்ரூட் பண்ணி எடுக்கிறோம். அப்ரூட் பண்ணி எடுத்து திரும்ப வந்து ரீபாட் பண்ணி புதுசாக வந்து நடுறோம், அப்படி தானே? ஆனால் அது வந்து நார்மலாக தாமரையோட லைஃப் சைக்கிளில் நடக்கக்கூடிய டார்மென்சி. இந்த டார்மென்சி அப்படின்னு சொல்கிறது சில இயற்கை மாற்றத்தினால வரலாம். அதே மாதிரி பயாலஜிக்கல் கிளாக்கு, அந்த நம்ம வாழ்க்கை சுழற்சியாலேயும் வரலாம். அதே மாதிரி தான் வந்து இப்போ குளிர் டைமு கிளைமேட் சேஞ்சஸால் வரலாம். அப்படி எல்லாம் சேஞ்சஸ் வர்றதுனால வர்றதான் இந்த வகையான ஒரு டார்மென்சி அப்படின்னு சொல்கிறது. அப்போ நீங்கள் இந்த டார்மென்சி டைமில் வந்து யார்கிட்ட இருந்தும் கண்டிப்பாக நீங்கள் டியூபர் வாங்கி வைக்காதீங்க, வேஸ்ட். ஏன்னா எனக்கும் அப்ரூட் பண்ணுறதுக்கு நிறைய டியூபர்ஸ் இருக்குது. ஆனால் நான் வந்து சேல் பண்ணவே இல்லை. நான் வந்து சேல் பண்ணாதது என்னென்னா, நான் வந்து இப்போ டியூபர் லோட்டஸ் டியூபர் மட்டும் இல்லை சேல் பண்ணுறது. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு இருக்காங்க, லோட்டஸ் டியூபர் வாங்குறவங்களுக்கு இருக்காங்க, பிளான்ட்ஸ் வாங்குறவங்களும் இருக்காங்க. அப்போ எனக்கு இந்த டார்மென்சி விஷயம் வந்து தெரிஞ்சு வச்சுட்டு தெரிஞ்சுக்கிட்டே என்னோட கஸ்டமர்ஸுக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு வந்து மனசு வரல. அதனால தான் நான் வந்து கொடுக்கல. எனக்கு வந்து லோட்டஸ் டியூபர் வந்து அப்ரூட் பண்ணுறதுக்கு நிறையவே இருக்குது. ஆனால் வந்து எனக்கு கொடுக்க தோணலை. கேரளாவில் வந்து இப்போவுமே வந்து லோட்டஸ் டியூபர் டோர்மென்சியை பற்றி சொல்லாமலே நம்ம புதுசாக வாங்குற எல்லாருக்குமே வந்து சேல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி தான் நீங்கள் இந்த டோர்மென்சி டைம் வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பூ வரும், அதெல்லாம் சும்மா டோர்மென்சி டைமில் பூ வராமல் எல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டும் நிறைய பேர் விற்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கேரளாவில் இப்போவுமே வந்து டோர்மென்சி பீரியடை பற்றி சொல்லாமலே மக்களை ஏமாற்றி விற்றுட்டு தான் இருக்காங்க. அதனால நீங்கள் அதை பார்த்து ஏமாறாதீங்க. இந்த நவம்பர் மிடில்லேருந்தே டார்மென்சி டைம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஹோமா ஸ்டேஜுக்கு கிட்டத்தட்ட ஹோமா ஸ்டேஜுக்கு வந்து லோட்டஸ் போயாச்சு. அதனால இந்த டைம் நீங்கள் டியூபர் நவம்பர் மிடில்லேருந்து அதே மாதிரி டிசம்பர் ஜான்வரி இந்த மந்தில் வந்து நீங்கள் டியூபர் வாங்கி வச்சிங்கன்னா நமக்கு வந்து பூ பார்க்க முடியாது. பூ பார்க்க முடியாது, பூ மட்டும் கிடையாது, க்ரோத்துமே இருக்காது. வந்தாலும் 1-2 இலை வந்துட்டு அப்படியே அது ஸ்டக் அடித்தது மாதிரி அப்படியே ஹோமா ஸ்டேஜில் போனது மாதிரி நிற்கும். அதனால வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வைக்காதீங்க. அதே மாதிரி தான் நம்ம எல்லாருமே டியூபர் வாங்கி வைக்கிறது எதுக்குன்னா 2 மாதத்துலேயே பூ பார்க்கணுன்னு தான் அப்படி வாங்கி வைக்கிறோம். ஆனால் இந்த டைம் வாங்கி வச்சிங்கன்னா திரும்ப நீங்கள் ரீபாட் பண்ணணும். இந்த 3 மாதம் தாண்டி ஜான்வரி முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ நீங்கள் நவம்பர் டைமில் வாங்கி வச்சிங்க, நவம்பர் மிடில்லேருந்து வாங்கி வைக்கிறீங்கன்னு வைங்க, வச்சதுக்கப்புறமா உங்களுக்கு க்ரோத் எதுவுமே இருக்காது. திரும்பவும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ரீபாட் பண்ணாதான் புதுசாக ஒரு டியூபர் நடுறது மாதிரி திரும்பவும் அதை எடுத்து அப்ரூட் பண்ணி நட்டால் மட்டும்தான் ஜான்வரி முடிஞ்சு ஃபெப்ரவரி ஆனதுக்கப்புறம் புதுசாக வந்து அதுலேருந்து லீஃபும் அதே மாதிரி வந்து நல்ல க்ரோத்தும் எல்லாமே வந்து புதுசாக தான் வர ஆரம்பிக்கும். அதனால இந்த டைம் வாங்கி வைக்கிறது வேஸ்ட்டு. ஸோ யார் இந்த வீடியோ பார்த்தாலும் கண்டிப்பாக வந்து இந்த டார்மென்சி விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து டியூபர் வாங்கி வைக்கிறதா இருந்தால் அது உங்களோட இஷ்டம், நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க.
இல்லைன்னா இந்த டோர்மன்சி பற்றி நீங்கள் வந்து கூகுளில் வந்து சர்ச் பண்ணாலே போதும், அதில் வந்து கிளியராக கொடுத்துருக்கு. அதே மாதிரி தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு எங்கிட்ட இருக்கிற பிளான்ட்ஸ் என்னென்ன கண்டிஷனில் இருக்குது, டியூபர் நட்ட பிளான்ட்ஸ் எல்லாம் என்னென்ன கண்டிஷனில் இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிச்சு தரேன் வீடியோவில். நமக்கு இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. இது வந்து நான் 2 மாதம் முன்னாடி நட்ட பிளான்ட்ஸு. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இலையெல்லாம் பெருசு பெருசாக வந்திருக்கு. ஆனால் வந்து ஒரு முட்டுமே நீங்கள் இதில் பார்க்க முடியாது. சிலதில் வந்து என்ன ஆகும்னா இலை பெருசு பெருசாக வந்துட்டு டார்மென்சி ஸ்டேஜ் ஆகும்போது இலை வந்து என்ன ஆகும்னா அதோட சைஸே வந்து குட்டி குட்டியாக மாறும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இலையோட தான் நிற்குது. ஆனால் வந்து அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய இலை வந்து வந்து அதுக்கப்புறமா வந்து குட்டி இலையாக அது மாறி இருக்கும். முட்டோ பூவோ எதுவுமே வந்திருக்காது. ஆனால் 2 மாதம் முன்னாடி நட்டதே இந்த கண்டிஷனில் இருக்குதுன்னா நான் இப்போ வந்து ஒரு டியூபர் வாங்கி வச்சேன்னா அது எப்படி வளரும்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். 2 மாதம் வச்சு முன்னாடி வச்சதே க்ரோத் இல்லாமல் இந்த மாதிரி தான் இருக்குது. டார்மென்சி ஸ்டேஜில் ஆகி இந்த மாதிரி தான் இருக்குது. திரும்ப இப்போ இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். இது வந்து பெரிய இலையாக வந்திருக்குது. அதுக்கப்புறம் உள்ள இலையை பாருங்கள், குட்டி குட்டியாக இந்த மாதிரி வந்திருக்கு. நம்ம வந்து நார்மலாக தாமரையோட லைஃப் சைக்கிள் பார்க்கும்போது குட்டி இந்த மாதிரி காயின் லீஃப் வரும், அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி ஃப்ளோட்டிங் லீஃப் வரும், அதுக்கப்புறமா முட்டு வரும், அதுக்கப்புறமா பூ வரும். ஆனால் டார்மென்சி டைம் ஆகும்போது என்னென்னா வந்த இலை எல்லாமே அதுக்கப்புறமா குட்டியோண்டா மாறும், சின்னது சின்னதாக மாறும். இதை நான் இனி திரும்ப இதை இனி வளரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். இதை நான் திரும்ப இனி ஜான்வரி முடிஞ்சதுக்கப்புறமா ரீபாட் பண்ணி எடுத்து இதில் வரக்கூடிய டியூபரை வந்து திரும்ப புதுசாக புதுசாக ஃப்ரெஷ்ஷாக நட்டால் தான் இதுலேருந்து பூவே வரும். இல்லைன்னா எதுவுமே வராது, அப்படியே ஸ்டக் அடித்தது மாதிரி நிற்கும், ஷாக்கில் விழுந்தது மாதிரி ஹோமா ஸ்டேஜில் அப்படியே நிற்கும். இந்த செடியில் வந்து முட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த முட்டு ஒரு மாதம் அப்படியே தான் நிற்குது. அதுக்கு மேலே அது வளரவும் இல்லை, இது பூக்கவும் இல்லை, விரியவும் இல்லை, அப்படியே தான் இருக்குது. இலையெல்லாம் அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக இந்த மாதிரி மாறவும் செய்யுது. ஆனால் வந்து முட்டை இப்படியே தான் இருக்குது. முட்டில் எந்த மாற்றமும் வரல, முட்டு வந்து பூவாக விரியவும் இல்லை, இப்படியே தான் இருக்குது ஸ்டக் அடிச்சது மாதிரி. தாமரையோட லீஃப் பாருங்க, இது வந்து நல்ல மெச்சூர்டான பிளான்ட். ஏன்னா இது வந்து 4 மாதம் முன்னாடி நட்டதுனால லீஃபும் வந்து நல்ல பெருசாக இருக்குது. அதே மாதிரி பூவுமே நல்ல ஹைட்டில் போயிருக்கு. இப்போ இது வந்து பூத்துட்டு தான் இருக்குது. ஏன்னா வந்து 4 மாதம் முன்னாடி நட்டது. சில வெரைட்டி வந்து இப்போவும் பூத்துட்டு தான் இருக்குது. ஆனால் புதுசாக நம்ம இந்த மாதத்துலேருந்து வைக்கிறோம்னா அதில் வந்து ஒரு சேஞ்சஸும் வராது. இதை பாருங்க, இதுவும் வந்து 2 மாதம் முன்னாடி நட்டது, அப்படியே டார்மென்சி ஸ்டேஜில் இலையும் கருகி அதே மாதிரி தான் லீஃபும் சின்னதாக சின்னதாக இந்த மாதிரி தான். சிலதுல வந்து பூ அப்படியே இந்த இதில் வந்து பூ வந்தது அப்படியே தான் இருக்குது. ஆனால் அடுத்து இனி முட்டு வருமா பூ வருமானெல்லாம் எனக்கு தெரியலை. ஆனால் இதுக்கு இந்த மாதிரி இலை குட்டியாக இருக்கிறதுக்கு அடியில எல்லாம் நம்ம இந்த 3 மாதம் தாண்டி பார்த்தோன்னா அடியில் வந்து கண்டிப்பாக டியூபர் இருக்கும். அதை வந்து திரும்ப நம்ம ரிப்போர்ட் பண்ணி நட்டு புதுசாக நட்டால் தான் புதுசாக பூ எல்லாமே பார்க்க முடியும். நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இதில் வந்து பூவோட நிற்கிறதெல்லாம் நான் வந்து 2 மாதம் முன்னாடி நட்டதுங்க. இதில் தான் வந்து பூ எல்லாமே வந்திருக்கு. இந்த மாதத்துலேருந்து நீங்கள் நட்டீங்கன்னா அதில் வந்து க்ரோத்தும் இருக்காது, பூவும் வராது, மொட்டும் வராது, எதுவுமே வராது. அதனால எல்லாருமே வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா முன்னாடி இருக்கிற கேரளா இலையில முன்னாடி வளர்ந்துருக்கிற பூவெல்லாம் காமிச்சு தான் இப்போவும் வந்து பூ வரும் பூ வரும்னு சொல்லிட்டு ஏமாற்றி வித்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எனக்கு தோணலை. அதனால தான் டைரெக்டாகவே பளிச்சுன்னு உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன்.
அப்போ இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, டோர்மென்சி என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஹோமா ஸ்டேஜில் தாமரை இருக்கிறது தான் டோர்மென்சி அப்படின்னு சுருக்கமாக சொல்கிறது. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma, bye.